வணக்கம் NEWS 80 TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்நாட்டின் அதிக கிளைகளை கொண்ட முதன்மை நிறுவனமான டிஜிட்டல் இந்தியாவின் புதிய கிளை சென்னை பெரம்பூர் பகுதியில் திறக்கப்பட்டது. இதனை தொழில் அதிபர் SM Jabarulla அவர்கள் திறந்து வைத்து வாழ்த்து தெரிவித்தார். பின்னர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அதன் காணொலியை காண்போம்.
அதிகமாக கிளை கொண்ட எங்களுடைய நிறுவனம் இப்பொழுது பெரம்பூர்ல ஆரம்பிச்சிருக்கிறோம். எங்கள்ட்ட சிறப்பு அம்சம் என்னன்னா, எல்லாத்தையுமே ஃப்ளெக்ஸ் பிரிண்டிங் அதிகமாக இருக்குது. எங்கள்கிட்ட வந்து ஸ்டார் ஃபயர் மிஷின் வச்சு ரொம்ப குறுகிய காலத்தில் குயிக் சர்வீஸு, மற்ற இடத்துல விடவும் ஏஜென்சிகளுக்கும் ஆர்டிஸ்டுகளுக்கும் ரொம்ப விலை குறைவாக கொடுத்துட்டு இருக்கிறோம். கஸ்டமர்களுக்கு வந்து நல்லா டிசைன் பண்ணி அந்த பிரிண்ட் நம்ம கொடுத்தாலும் ஏஜென்சிகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரம் உயருன்றதுக்காக தமிழகம் முழுவதுமாக இந்த மாதிரி ஃப்ளெக்ஸ் பிரிண்டிங் பேனர்கள் போட்டு மிக மிக குறைந்த விலையில ஹை குவாலிட்டியான மிஷின்களை வச்சு 10 அடி இவிஎம் வந்து தமிழ்நாட்டிலே வந்து அதிகமான பேர்ட்ட இருக்காது, விரல் விட்டு என்ன கொடுக்கறதா இருக்கும். 10 அடி இவிஎம் மிஷின் வந்து எங்கள்கிட்ட எல்லா யூனிட்லயுமே எங்கள்கிட்ட 10 அடி இவிஎம் மிஷின் இருக்குது. அதே மாதிரி eco solvent high speed machine, high quality printing, HP குவாலிட்டிக்கு நிகராகவே எங்ககிட்ட வந்து பிரிண்டிங் இருக்கும். ரேட்லாம் இதெல்லாம் வந்து வெளியிடத்துல வந்து ரொம்ப ரேட் சொல்லுவாங்க. நாங்க வந்து மிக மிக ரொம்ப குறைஞ்ச விலையில மக்களுக்கெல்லாம் வந்து இது வந்து அனைத்து தரத்தினரும் இதை பயன்படுத்தணும், மக்களுக்கெல்லாம் இது நல்ல விதமா கொண்டு செல்லணுன்ற ஒரே நோக்கத்துக்காக இந்த மாதிரி யூனிட்லாம் போட்டு மக்களுக்கு சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். சன்பேக் பிரிண்டிங் பண்ணிட்டு இருக்கிறோம். டிடிஎஃப் பிரிண்ட் இப்போ வந்திருக்குது, ஸ்டிக்கர் பிரிண்டிங், அதை இப்போ செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். சிறப்பான முறையில் தமிழ்நாடு மூலியமா நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். எப்போதும் போல எங்களுடைய வாடிக்கையாளர்கள் இந்த பெரம்பூர் கிளைக்கும் ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ரொம்ப நன்றி.
இன்னைக்கு சிறப்பு அழைப்பாளர் யாருன்னு
சிறப்பு அழைப்பாளர் எப்பவுமே எங்களுக்கு மெகா டிஜிட்டல் நிறுவனர் பஷீர் அகமது அவங்க தான் வருவாங்க. இன்னைக்கு அவங்க வந்து வெளியூர் போயிரும் காரணமாக தொழிலதிபர் ஜபருல்லா அவங்க வந்து வந்திருக்கிறாங்க, வந்து கலந்துருக்கிறாங்க.
பார்த்துருக்க நேயர்களுக்கு உங்க கடை சார்பாக என்ன சொல்றீங்க?
வந்திருக்கிற பார்த்திருக்கிற நேயர்கள் அனைவருக்கும் இந்த ஃப்ளெக்ஸ் பிரிண்டிங்கை வந்து யார் யாரெல்லாம் பயன்படுத்துறீங்களோ அவங்க வந்து நல்ல விதமாக பயன்படுத்தணும். அரசாங்கத்திட்ட முழுமையாக வந்து அனுமதி வாங்கி வச்சு அரசாங்கம் என்ன அளவு சொல்லுதோ அந்த அளவு வந்து சொல்றதுக்கு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
பெயர்?
என் பேர் சுலைமான், DIGITAL INDIA நிறுவனர்.